ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா மாதிரி சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். துர்காவோட அம்மாவை தான் காட்டுறாங்க. அப்போ துர்காவை வந்து பொண்ணு பார்த்து போனவங்க வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. எங்களுக்கு வந்து இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை அப்படின்றதாங்க. இது கெட்டதுமே துர்காவோட அம்மா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏங்க இந்த மாதிரிக்கு பேசுகிறீங்க, என் பொண்ணை பிடிச்சிருக்குன்னு தானே சொல்லிட்டு போனீங்க, அப்புறமா ஏன் இப்படி பேசுகிறீங்க அப்படிங்கவும் உடனே உங்கள்கிட்ட வந்து நேரடியாக நான் பேசணும்னு நினைக்கிறேன், என் வீட்டுக்கு வர முடியுமான்னு சொல்லி கேட்கும்போது உடனே அவங்களும் வார அப்படின்னு சொல்லிக்கிட்டு துர்காவோட அம்மா வந்து அவங்கள சந்திக்கிறதுக்காக அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து தாராவை தான் காட்டுறாங்க. தாரா வந்து புஷ்பா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு புஷ்பா, சூர்யாவுக்கும் உனக்கும் கல்யாணம் நடந்தே தீரணும். ஆனால் அந்த மாரி வந்து ரொம்பவே உக்கிரமாக ஆயிட்டா, அவள் கண்டிப்பாக அந்த கல்யாணத்தை நடக்க விடாமல் பண்ணுறதுக்காக எல்லாமே செய்வா. ஆனால் நம்ம அதை செய்யக்கூடாது, செய்ய முடியாத அளவுக்கு நம்ம வந்து எப்படியா தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ புஷ்பாவும் சங்கர பண்ணி கேட்குறாங்க, இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது அப்படிங்கிறவும் உடனே என்ன விஷயம்னு சொல்லி கேட்கும்போது, அதாவது மாரியோட உடம்பை வந்து நம்ம அழிச்சிடணும், அப்படி அழிச்சா மட்டும்தான் நம்மளால் வந்து சூர்யாவுக்கும் புஷ்பாவுக்கும் கல்யாணத்தை நடத்த முடியும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக துர்கா உடம்புல இருக்கிற மாரி வந்து இந்த கல்யாணத்தை நடத்த விடாமல் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்வா அப்படிங்கவும் இதெல்லாம் கெட்டதுமே புஷ்பா வந்து கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. மேடம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படிங்கும்போது, நீ பயப்படாத துக்கா, நான் தான் இருக்கிறோம்ல, நான் சாமியாரை தான் பார்க்கறதுக்காக போகிறேன், அவர் என்ன சொல்கிறாரோ அதே மாதிரி நம்ம செஞ்சு முடிச்சிடலாம், நீ ஒன்றும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு தாரா வந்து அவங்ககிட்ட தைரியம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து அவங்க துர்காவோட அம்மா வந்து அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை சந்திக்கிறதுக்காக போகிறாங்க. அப்போ அவங்க போனதுமே கேட்குறாங்க, என்னங்க ஏதோ முக்கியமான விஷயம் நேரடியாக வந்து பேசணும்னு சொன்னீங்களே, என்ன விஷயம்னு சொல்லி கேட்கும்போது, உங்கள் உடம்புல, அதாவது துர்கா உடம்புல இருக்கிறது வந்து உங்கள் பொண்ணே கிடையாது அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே துர்காவோட அம்மா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க நீங்கள் சொல்கிறீங்கன்னு கேட்கும்போது, ஆமாம் உங்கள் பொண்ணோட கதை முடிஞ்சு 4 வருஷம் ஆகுதான், இதை வந்து ஜோசியர் தான் பார்த்து ஜாதகத்தை பார்த்து சொன்னார் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே துர்காவோட அம்மா வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னங்க நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க, என் பொண்ணு நல்லா தானே இருந்துட்டு இருக்கிறா அப்படிங்கும்போது, உங்கள் பொண்ணு நல்லா தான் இருந்துட்டு இருக்கிறா, ஆனால் உங்கள் பொண்ணு உடம்புல வந்து வேற ஒரு ஆள் இருக்குது, உங்கள் பொண்ணோட கதை முடிஞ்சு 4 வருஷம் ஆச்சுதுங்க, இது எனக்கே தெரியாது, அந்த ஜோசியர் சொன்னதுக்கு பிறகு தான் தெரியும், நீங்கள் வேணால் வேற யாருக்கிட்டையாவது விசாரிச்சு பாருங்க, அதனால தான் இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லிக்கிட்டு நான் நிறுத்தினேன் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே வந்து துர்காவோட அம்மா வந்து அழுதுகிட்டே நேராக கோயிலுக்கு வராங்க. அங்கே வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. என்ன சாமி இந்த மாதிரிக்கு சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, அப்போ என் பொண்ணு இங்கே இல்லையா, என் பொண்ணு உடம்புல இப்போ வேறு யார் இருக்கா அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்கும் போதே அங்கே ஒரு சாமியாரை தான் காட்டுறாங்க. அப்போ துர்காவோட அம்மா நேராக அந்த சாமியார்கிட்ட வராங்க. வந்ததுமே அவங்க நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே அந்த சாமியார் பார்த்தோம்னா ஒரு பானையில் தண்ணி இருக்குது, அதை வந்து ஒரு சோப்பு கலர் துணியை வச்சு மூடி அந்த தண்ணியை அவங்க கொடுக்குறாங்க. இந்த தண்ணியை நீ எடுத்துகிட்டு போமா, எடுத்துகிட்டு போயிட்டு நீ வந்து வீட்டில் ஒரு பெரிய பாத்திரத்தில் இந்த தண்ணியை நீ ஊற்று, அந்த தண்ணி ஃபுல்லாக அதில் நிரம்பி இருக்கணும், அப்போ வந்து உன் பொண்ணை வந்து அந்த தண்ணியை பார்க்குற மாதிரிக்கு நீ சொல்லு, அப்போ அந்த தண்ணியில் வந்து உன் பொண்ணோட முகம் தெரியும் போது அந்த உடம்புல இருக்கிற அந்த முகம் வந்து அந்த தண்ணியில தெரியும். அப்படி தெரிஞ்சாக்கி நீ வந்து என்ன நினைக்கிறேன்னு உனக்கு வந்து புரிஞ்சிரும். அதாவது உன் பொண்ணு தான் அது இருக்கிறாளா, இல்லைன்னா உன் பொண்ணு உடம்புல வேற யாராவது இருந்தாய்க்கி அந்த தண்ணியில வந்து அந்த முகம் தெரியும் அப்படின்னு சொல்லவும், இதை கேட்டதுமே அவங்க துர்காவோட அம்மா வந்து சரி சாமின்னு சொல்றாங்க. ஆனாலும் அவங்க வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. நீ ஒன்றும் அழாதம்மா அப்படிங்கும்போது, அப்படி வேற ஒரு முகம் தெரிஞ்சிச்சுன்னா அப்போ என் பொண்ணு எங்க அப்படின்னு கேட்கும்போது, மன்னிச்சிருமா, உன் பொண்ணோட கதை முடிஞ்சு 4 வருஷம் ஆகுமா அப்படின்னு சொல்லவும், இது கேட்டதுமே துர்காவோட அம்மா அழுதுகிட்டே நேராக அங்கேருந்து நேராக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே அவங்க பெரிய பொண்ணு கேட்குறாங்க, என்னதம்மா கையில் வச்சிருக்கிற அப்படிங்கும்போது, நீ என்கிட்ட எதுவுமே கேட்காத அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்லன்னு கேட்கும்போது, துர்கா எங்க அப்படின்னு கேட்கவும், துர்கா ரூம்ல தாம்மா இருக்கிறா அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிக்கிட்டு உடனே பார்த்தோம்னா அவங்க சாமி ரூமுக்கு போறாங்க. அப்போ ஒரு பெரிய பாத்திரத்துல சாமியார் கொடுத்து அந்த தண்ணியை வந்து அதில் ஊத்துறாங்க. ஊத்துனதுமே துர்காவை கூப்பிடவும் உடனே துர்காவும் வராங்க. என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த தண்ணியை பாரு துர்கா அப்படின்னு சொல்லும் போது, ஏன் என்ன ஆச்சு அப்படிங்கிறாங்க. நீ பாரு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து துர்காவும் அந்த தண்ணியை பார்க்குறாங்க. பார்த்ததுமே அவங்க துர்காவோட அம்மாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி ஏற்படுது. ஏன்னா அந்த தண்ணியில வந்து மாரியோட முகம் தெரியுது. இதை பார்த்ததுமே வந்து துர்காவோட அம்மா பயங்கரமா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப துர்காவும் அதை பார்த்ததுமே அவங்களும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ, நம்ம உடம்புல இருக்கிற முகம் வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு, இப்ப என்ன பண்றதுக்கோ தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்பவே பதட்டம் அடைகிறாங்க. உடனே துர்காவோட அம்மா வந்து கேட்குறாங்க, நீ யாரு, என் பொண்ணோட உடம்புல நீ வந்து இருக்கிறியே, நீ யாருன்னு உண்மையை சொல்லு அப்படிங்கவும், என்னால உண்மையை சொல்ல முடியாதுமா அப்படிங்கிறாங்க. நீ உண்மை சொல்லலைன்னா நான் உன்னை விட மாட்டேன். அப்ப என் பொண்ணோட நிலைமை என்னாச்சுது, நீ எப்படி என் பொண்ணு உடம்புல வந்த, எனக்கு உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க துர்காவோட அம்மா வந்து அழுதுகிட்டு இருக்கும்போது துர்கா பார்த்தோம்னா நேராக கோயிலுக்கு வராங்க. கோயிலுக்கு வந்ததுமே அவங்க சாமி கிட்ட வந்து வேண்டிட்டு இருக்கும்போது அங்கே யம தர்மராஜா வந்துருந்தாங்க. வந்ததுமே வந்து துர்கா கேட்குறாங்க, நீங்க உண்மையை சொல்லுங்க, இப்போ நான் வந்து துர்காவோட அம்மா என்னை பார்த்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என் உடம்புல வந்து நான் தான் இருக்கிறேங்கிறத அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க, இப்போ நான் உண்மையை சொல்லட்டுமா என்ன பண்றதுக்குன்னு கேட்கவும் உடனே வந்து அவங்க சொல்றாங்க, நீ தாராளமா உண்மையை சொல்லலாமா, அது சூர்யாவுக்கு மட்டும் தான் தெரியக்கூடாது, துர்காவோட அம்மா கிட்ட நீ உண்மையை சொல்லிடு அப்படிங்கவும் உடனே வந்து துர்காவும் அதாவது மாறி நேராக வந்து துர்காவோட அம்மா வீட்டுக்கு வராங்க.
அப்போ துர்காவோட அம்மா அழுதுகிட்டு இருக்கும்போது உடனே வந்து மாறி வந்து அவங்க குரல்ல கூப்பிடவும் உடனே வந்து துர்காவோட அம்மா பார்க்குறாங்க. அப்போ அவங்க வந்து மாறி வந்து எல்லா உண்மையும் சொல்லியிருந்தாங்க. அம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா, உங்கள் உடம்புல அதாவது உங்கள் பொண்ணு உடம்புல இருக்கிறது நான் தான் மாறி, ஏற்ற வீட்டில் சூர்யா இருக்கிறார்களா அவரோட ஒய்ஃப் தாம்மா நான் அப்படிங்கிறாங்க. தேவி குழந்தையோட அம்மா தாம்மா நான் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே துர்காவோட அம்மாவுக்கு ஒன்றும் புரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறாங்க. என்னம்மா நீ சொல்கிற, அப்போ என் பொண்ணோட நிலைமை என்னாச்சு அப்படிங்கும்போது, உங்கள் பொண்ணோட கதை முடிஞ்சு 4 வருஷம் ஆகுது, எப்போ வந்து அவர் அந்த வாயில வந்து அந்த மருந்தை ஊத்துனாரோ அப்பவுமே உங்கள் பொண்ணோட கதை முடிஞ்சு போச்சுது, அதில் இருந்து நான் தான் உங்கள் பொண்ணோட உடம்புல இருக்கிறம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க நடந்த எல்லா விஷயத்தையும் துர்காவோட அம்மாட்ட சொல்லவும் இதை கேட்டதுமே துர்காவோட அம்மா வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்போதான் எனக்கு உண்மை புரியுது, அதனால தான் நீ வந்து சூர்யாவோட வீட்லையும் அதுக்கப்புறமா தேவிக்கிட்டே நீ ரொம்பவே அன்பா இருந்தியான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம்மா என் பொண்ணையும் புருஷனையும் பார்க்கறதுக்காக தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே துர்காவோட அம்மா அதிர்ச்சி அடைகிறாங்க.